பங்குனி கிருத்திகை வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவிலில் பக்தர்கள் குவிந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. புதிய வீடு கட்டுதல், திருமணம், பதவி உயர்வு ஆகியவற்றிற்கு பிரார்த்தனை தலமாக இத்திருக்கோவில் விளங்குகிறது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் 8 திருப்புகழ் பாடியுள்ளார். இங்கு கருவறையில் முருகப்பெருமான் கம்பீரமாக 7 அடி உயரத்துடன் காட்சி அளிக்கின்றனர். இங்கு செவ்வாய், வெள்ளி ஆகிய கிழமைகளில் 6 வாரங்கள் வந்து வழிபடுவோருக்கு சொந்த வீடு, திருமணம், குழந்தை பேறு ஆகியன கிடைப்பதால் விசேஷ நாட்களில் இக்கோவிலுக்கு பக்தர்கள் அதிகளவில் வந்து வழிபடுகின்றனர். புராண காலங்களில் பகீரதன் எனும் அரசன் வல்லக்கோட்டைக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இழந்த ராஜ்யத்தை பெற்றதாகவும் அதன் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இத்தலத்திற்கு வந்து வழிபடுவோருக்கு இழந்த செல்வங்கள், சொந்த வீடு ஆகியன கிடைப்பதாக பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்திரன் இத்தலத்திற்கு வந்து முருகப்பெருமானை பூஷித்து இந்திராணியை மணந்தான். அதனால் இந்த கோவிலுக்கு திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் அதிகளவில் வந்து வழிபடுகின்றனர். பல சிறப்புகள் பெற்ற இத்திருக்கோவிலில் பங்குனி மாத கிருத்திகையினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கும் உற்சவருக்கும் பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கருவறையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி சந்தன காப்பு அலங்காரத்திலும் வள்ளி தெய்வானை குங்கும காப்பு அலங்காரத்திலும் அருள் பாலித்தனர். உற்சவர் முருகப்பெருமான் மலர் அலங்கார சேவையில் சஷ்டி மண்டபத்தில் காட்சி அருளினார். விடுமுறை தினம் என்பதால் வியாழன் அன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் பிற மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அரோகரா அரோகரா என்று கோஷமிட்டு வல்லக்கோட்டை முருகப்பெருமானை வழிபட்டனர். சென்னையிலிருந்து ஏராளமான பக்தர்கள் மலர் காவடிகள் சுமந்து முருகப்பெருமானை வழிபட்டனர். இத்திருக்கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம், மோர், குடிநீர் ஆகியவற்றை திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சோ. செந்தில்குமார் வழங்கினார்.